நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாகப்பட்டினத்தில் நாயனார் என்ற கடற்கரை கிராமத்தில் ஆண்டுதோறும் ஆவணி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தன்று ரோகயான சுவாமி என்ற கோயிலில் ஆண்டுதோறும் 63 நாயன்மார்களில் ஒருவரான அதிபத்தர் என்ற சுவாமிக்கு தங்கம் மீன் விடும் திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது ஏன் நடைபெறுகிறது என்ற கேள்வி எழும்பொழுது அவருடைய வரலாறை பார்க்கும்பொழுது மிக ஆச்சரியமாக இருந்தது. இன்றைய காலகட்டத்தில் எல்லோரும் ஒரு பேராசையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த பேராசை இருக்கக்கூடாது என்பதற்காக இந்த ஒரு வரலாறு பேசப்படுகிறது. இந்த 63 நாயன்மார்களில் ஒருவரான அந்த அதிபத்தர் தினமும் ஒரு கடற்கரைக்கு சென்று மீனை பிடித்து அதில் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த மீனை சிவபெருமானுக்கு அர்ப்பணம் செய்கிறார். அப்படி செய்யும் பொழுது தினமும் ஒரே ஒரு மீன் மட்டும் அவருக்கு கிடைக்கிறது. அதை திரும்பவும் சிவபெருமானுக்கே அர்ப்பணம் செய்கிறார். அப்படி செய்கையில் ஒரு நாள் சிவபெருமான் இதை இவரிடம் ஒரு திருவிளையாடல் செய்கிறார். அன்று வைரத்தாலும் தங்கத்தாலும் கிடைக்கக்கூடிய அந்த மீனை கிடைக்கச் செய்கிறார். ஆனால் அந்த அதிபத்தருடைய குடும்பம் மிக வறுமையாகும். அவருடைய குடும்பம், அவருடைய நண்பர்கள், அவருடைய சுற்றத்தார்கள் அனைவரும் மிக வறுமையில் வாடும்போது அந்த மீன் பிடிக்க சென்றபோது அனைவரும் இந்த மீனை வசப்படுத்தி கொள்ள நினைக்கையில் அவர் அந்த மீனை முதல் மீனாக சிவபெருமானுக்கு அர்ப்பணம் செய்கிறார். இதை கண்ட சிவபெருமான் தன்னுடைய பார்வதியுடன் கண்டு அதிபத்திற்கு காட்சியளித்து அவரை முக்தி பெற செய்கிறார். இந்த நிகழ்வு மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக இன்று நாகப்பட்டினத்தில் நயனார் கிராமத்தில் ஆண்டுதோறும் இந்த தங்க மீன் திருவிழா நடைபெற்று கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. நன்றி, வணக்கம்.